இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களது இயக்கத்தின் சாதனைகள் என்ன?
அகில இந்திய மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் சார்பாக இன்று அனைவருக்கும் வணக்கத்தை கூறி இந்த பேட்டியை துவக்குகிறேன். அதாவது நீங்கள் கேட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வருடம் முழுவதும் எங்களது இயக்கத்தின் சாதனைகளை பற்றி கேட்டீர்கள். எங்களது இயக்கத்தின் சாதனைகளை சொல்ல வேண்டுமென்றால் எண்ணிக்கையில் அடங்காதது. ஏனென்றால் நாங்கள் எங்களது இயக்கம் தொடர்ந்து மனித உரிமை மீறல்களை மீறல்கள் எங்கே நடக்கின்றதோ எல்லாம் இந்த இயக்கம் தலையிட்டு நியாயத்தை வழங்கக்கூடிய இயக்கம்தான் இந்த மனித உரிமை புரட்சி இயக்கம் என்பதில் இந்த யூடியூப் வழியாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாங்கள் ஆதரவற்ற முதியோர்கள், ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்திற்கு சென்று அவர்களுக்கு உணவு வழங்கியும் நலத்திட்டங்கள் வழங்கியும் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முன்னோடியாக முன்னின்று அவர்களது பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் இயக்கம்தான் இந்த மனித உரிமை புரட்சி இயக்கம் என்பதை சொல்லிக் கொள்வதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். இதுபோல பல நிகழ்ச்சிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். நிகழ்ச்சியின் அதிகமாக நம்ம விளக்கமாக சொல்ல வேண்டுமெல்லாம் நேரம் பத்தாது. அதனால் நான் ஒரு சுருக்கமாக சொல்லி இந்த யூடியூபுக்கு வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி யூடியூப் ஷார்ட்ஸ் எங்கள் இயக்கத்தின் சார்பாக ஆரம்பித்து இந்த வருட இடு இறுதிக்குள் மூணு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் நெருங்கப் போகிறோம் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு இந்த யூடியூப் வழியாக பொதுமக்களுக்கும் மனித உரிமை ஆர்வலர்களுக்கும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுபோல விஷயங்கள் எங்களது அமைப்பின் மூலமாக நடந்துள்ளது. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய, மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அவளுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் எங்களது மனித உரிமை புரட்சி இயக்கம் என்பதை இந்த வருட இறுதியில் என்னை பேட்டி கண்ட அந்த யூடியூப் வழியாக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் எதிர்கால திட்டங்கள் என்ன?
அதாவது இன்னும் இரண்டு நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கப் போகிறது. இந்த வருடம் போல் வருகின்ற இருபத்தாறாம் வருடமும் எங்களது இயக்கம் பல சாதனைகளை செய்யும் என்ற நம்பிக்கை உள்ளதால் எங்களது இயக்கம் சென்னையில் மக்களுக்கு தெரிந்த அளவில் மற்ற மாவட்டங்களுக்கு செல்ல முடியவில்லை. எனவே இனி எங்களுடைய பணி என்னவென்றால், எங்களுடைய இலக்கு என்னவென்றால், தமிழகம் முழுவதும் எங்களது இயக்கத்தை பற்றி மக்கள் தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விருப்பப்பட்டதால் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டு விரைவில் தமிழகம் முழுவதும் எங்களது மனித உரிமை இயக்கம் வீறு கொண்டு எழும் என்பதை இக்கூட்டத்தின் வாயிலாக தெரிவிப்பதோடு, யூடியூப் ஷார்ட்ஸில் உலகம் முழுவதும் உள்ள ஆர்வலர்கள் பார்த்து வருவது எங்களுக்கு பெருமையான விஷயம். இதுபோல கூடிய விரைவில் எங்களது இயக்கம் பல லட்சத்தை பார்வையாளர்கள் சாதனை புரிவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளதால் எங்களது மனித உரிமை இயக்கம் மக்களுக்கான இயக்கம், மனித உரிமை நமது பிறப்புரிமை என்று சொல்லி எனது கைபேசி எண் nine eight four double one four seven zero three zero என்ற எண்ணை குறித்து வைத்து இந்த இயக்கத்தில் இணையுங்கள். மனித உரிமையில் இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி மனித புரட்சி, மக்கள் எழுச்சி, இமாலய வளர்ச்சி.
இந்த யூடியூப் வாயிலாக மக்களுக்கு என்ன சொல் சொல்ல வருகிறீர்கள்?
இதுவரை சொன்னது மக்களுக்காகத்தான். இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இதை சொல்லியிருக்கிறேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு மக்கள் அனைவரும் இன்பமாக செல்லும் செழிப்புற்று நோய் நொடியின்றி நலமுடன் வாழ எங்கள் மனித உரிமை இயக்கத்தின் சார்பாக கூறிக்கொண்டு எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.